goat படத்தினுடைய இரண்டாவது சிங்கிள் பாடல் இப்போது வெளியாகியிருக்கு. தளபதி விஜயினுடைய 50வது பிறந்த நாளை முன்னிட்டு கோட் படத்தினுடைய அப்டேட்டுகள் கடந்த 2 தினங்களாகவே ஒன்றொன்னா சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகமாக இதை வரவேற்றுட்டும் இருக்காங்க. அந்த வகையில் கோட் படத்தில் நிறைய சர்ப்ரைசிங்கான எலமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு முன்னாடியே venkat prabhu சொல்லிட்டு இருந்தார். அந்த வகையில் இன்னைக்கு சின்ன சின்ன கண்கள் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய கோட் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் பாடல் வெளியாகி இருக்கு. இந்த பாடல்களில் வரக்கூடிய காட்சிகளில் நடிகர் விஜயும் ஸ்னேகாவும் ஒரு குழந்தையோட இருக்கிற மாதிரியான விஷுவல்ஸ் அதிக அளவில் வருது. இந்த பாடலை பாடியிருக்கவர் உங்கள் vijay அப்படின்னு நேத்தே venkat prabhu அவருடைய ட்விட்டர் தளத்தில் பதிவிட்டிருந்தாரு. அந்த வகையில் இந்த பாடல் இப்போது ரொம்பவே வேகமாக சமூக வலைதளங்களில் பரவிட்டுருக்கு. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நடிகர் vijay இந்த பாட்டில் பாடியிருக்கிறாரு. அதையும் தாண்டி மறைந்த bhavatharani அவர்களினுடைய குரல் ஏஐ மூலமாக இந்த பாடலில் கொண்டு வரப்பட்டிருக்குது. இதற்காக யுவன் சங்கர் ராஜாவும் venkat பிரபுவும் ரொம்பவே மெனக்கெட்டு பவதாரணியினுடைய வாய்ஸ் இதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. சமீபத்தில் bhavatharani புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருந்த நிலையில அவருடைய குரல் இந்த பாடலில் பயன்படுத்தி இருப்பது ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே உருக்கமாக நிகழ்ச்சியாக மாறி இருக்குன்னே சொல்லலாம். இந்த பாடல் உருவானதனுடைய பின்னணி பற்றி yuvan shankar raja ஒரு ரொம்பவே உருக்கமான ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. இந்த பாட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறப்போ நானும் venkat பிரபுவும் பெங்களூர்ல இருந்தோம். ஸோ இந்த பாடலை எழுதும்போது இந்த பாடலை பற்றின பேச்சு அடிபடும் பொழுதே என்னுடைய அக்கா பவதாரணியை இந்த வீடியோவில் இந்த சாங்கில் பாட வைக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்படி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் ஊருக்கு போயிட்டு எங்கள் அக்காவை வந்து கம்போஸ் பண்ணி இந்த சாங்கில் பாட வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பார்த்தா நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே bhavatharani இறந்த செய்தி எங்களுக்கு வந்து சேர்ந்தது. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏஐ மூலமாக பவதாரணியினுடைய குரலை இதில் கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஏஐ மூலமாக இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு பிட்டர் ஸ்வீட்டான மொமெண்ட் தான் எனக்கு அப்படின்னு yuvan shankar raja ரொம்பவே நிகழ்ச்சியாக இந்த பதிவை போட்டிருக்கிறாரு. அந்த பாடலை கேட்கும் பொழுதுமே நடிகர் விஜயினுடைய குரல்லையும் பவதாரணியினுடைய குரல்லையும் ரொம்ப மெலோடியாக ரொம்ப சட்டிலாக மனதை வருடக்கூடிய வகையில் தான் அந்த பாடலுமே இருக்கு. கோட் படத்தில் நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் sneha, லைலா, பிரசாந்த், பிரபுதேவா அப்படின்னு நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்திருக்கக்கூடிய நிலையில மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஏஐ மூலமாக இந்த படத்தில் தோன்ற போகிறதா சில தகவல்களும் வெளியாகி இருக்கு. அது ரொம்ப கம்மியான செகண்ட் அப்படின்னாலும் விஜயகாந்த் இந்த படத்தில் வர்றதும் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. பவதாரணியினுடைய குரலும் ஏஐ மூலமாக இந்த பாடலில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல்கள் முன்னாடியே வெளியான நிலையில இந்த பாடல் இப்போ vijay மற்றும் bhavatharani குரல்ல வெளியாகி ரசிகர்கள் மத்தியில உற்சாக வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு.